ஒரு காட்டுல ஒரு சிங்கராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். அதனால கடவுள் பெயரை சொல்லி அந்த சிங்கத்தை ஏமாத்த ஆரம்பிச்சிச்சுங்க மற்ற மிருகங்க. ஒரு நாள் பசியில வேட்டையாட போன சிங்கம் ஒரு வரி குதிரையை பார்த்துச்சு. உடனே வேகமா ஓடி போய் அந்த வரி குதிரையை பிடிச்சிச்சு. அப்ப அந்த வரி குதிரை இப்படி சொல்லுச்சு, அரசரே, நாங்க கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டு கடவுளோட கையாலேயே உடம்பு முழுதும் கோடு போட்டுக்கிட்டு பிறந்திருக்கோம். எங்களை வேட்டையாட எங்களுக்கு இருக்கிற மாதிரி உடம்புல வரி இருக்கிற மிருகங்களுக்கு தான் அனுமதின்னு சொல்லுச்சு. இதை கேட்ட சிங்கமும் அந்த வரி குதிரையை விட்டுடுச்சு. இதை கேள்விப்பட்ட எல்லா வரி குதிரைக்கும் சிங்கத்து மேல இருந்த பயமே விட்டு போச்சு. சிங்கத்துக்கு முன்னாடியே ஓடுறது, சிங்கம் தூங்கும்போது நடனமாடி தொந்தரவு செய்யறதுன்னு சேட்டை செய்ய ஆரம்பிச்சிச்சு. அடடா, இந்த வரி குதிரைகளை வேட்டையாட வேணாம்னு முடிவு செஞ்சது ரொம்ப தொந்தரவா போச்சேன்னு யோசிச்ச சிங்கத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு. பக்கத்து காட்டுக்கு தூது அனுப்பி அங்கிருந்த புலிகளை கூட்டிட்டு வந்து வரி குதிரைகளை வேட்டையாட சொல்லுச்சு அந்த சிங்கம். அப்படி வந்த புலி ஒன்று வரி குதிரையை பிடிச்சதும் அதுக்கு வரி குதிரை இப்படி சொல்லுச்சு, எங்களை கொல்ல எங்களை மாதிரி வரி இருக்கிற மிருகங்கள் தான் வரணும்னு சொல்லுச்சு. அப்பதான் புலி சொல்லுச்சு, கொஞ்சம் என்னோட உடம்ப பாரு, உங்களை வேட்டையாட கடவுளே எங்களை படைச்சு அவரோட கையால எங்களுக்கும் கோடு போட்டு அனுப்பியிருக்காருன்னு சொல்லுச்சு. அப்போதான் அந்த வரி குதிரைகளுக்கு உண்மையான ஆபத்து புரிஞ்சது. சிங்கராஜா கிட்ட பொய் சொல்லாம இருந்தா கூட காட்டுக்கு வேறு பக்கம் போய் தப்பிச்சிருக்கலாம். இப்ப நிறைய புலிகள் இங்க வந்திருக்கு, நாம எல்லாம் மொத்தமா புலி கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம்னு நினைச்சு வருத்தப்பட்டுச்சு அந்த வரி குதிரை.